Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சாது சிவசக்தி யோகி அவர்கள் இருக்காங்க. ஆன்மீகம் சார்ந்த நம்முடைய சந்தேகங்களை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
ஓம் குருபியோ நமக. நலமா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்கம்மா?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு நிகழ்ச்சியில் எங்களோட நேயர்களுக்காக இந்த பூஜை அறையில் நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள், பண்ணக்கூடாத விஷயங்கள் அப்படின்னு நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. நம்ம போடுற ஒரு ஒரு பதிவு கீழேயும் அதோட கமெண்ட்ஸ் நம்ம பார்க்க.
கண்டிப்பாக என்கிட்டே நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க.
ஓகே, ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில் அதற்கான விளக்கம் நம்ம கொடுத்துடலாம்.
பொதுவாக விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி பூஜை ரூம் அது சின்னதாக இருக்கோ, இன்றைக்கி வந்து ஒரு பொட்டியில் வந்துருச்சு. பூஜை அறைன்றது போய் இன்றைக்கி ஒரு டப்பாவில் வந்துருச்சு, பாக்ஸில். எந்த இடமா இருந்தாலும் முதல்ல வந்து அதை சுத்தமாக வச்சுக்கணும். அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக பூஜை அறையில் பச்சை கற்பூரம் இருக்கணும். கண்டிப்பாக வாசனைக்கு பச்சை கற்பூரம், ஏலக்காய், அதுக்கப்புறம் வந்து தண்ணியில் வந்து கொஞ்சம் மஞ்சள் போட்டு நம்ம வைக்கலாம். இல்லை வெறும் பச்சை கற்பூரம் மட்டுமே நம்ம பூஜை அறையில் வைக்கலாம். அதுக்கப்புறம் அதை சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து விளக்குக்கு போகணும். ஏன்னா நிறைய பேரோட பூஜை ரூம் போய் பார்த்திங்கன்னா பூ அது இது அப்படியே இருக்கும். அதேமாதிரி கோலம் நிறைய பேர் வந்து ஒரு டப்பாவாக இருந்தாலும் அதில் ஒரு சின்ன ஒரு கோலமாச்சும் கண்டிப்பாக வந்து நம்ம அரிசி மாவில் நம்ம கோலம் கண்டிப்பாக இருக்கணும். அந்த டப்பாவுக்கு கீழேயாச்சும் போடணும், இல்லை அந்த டப்பாவில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன இடத்துலையாச்சும் நம்ம வந்து அரிசி மாவில் கோலம் போட்டு அந்த இடத்த சுத்தமாக வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் விளக்கேற்றுதல். இன்றைக்கி விளக்கேற்றுதலுக்குன்னு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு எண்ணெய் வந்திருக்கு. என்னோட கருத்து இது வந்து கண்டிப்பாக அதை ஏற்றக்கூடாது. ஒன்று நல்லெண்ணெய், இல்லை நெய், இதை தவிர்த்து வேறு எதை போட்டும் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து விளக்கேற்றக்கூடாது. அது மாதிரி வீட்லேயே இன்றைக்கி வந்து நிறைய பேர் வந்து லெமன் எலுமிச்சை பழத்தை வந்து வெட்டி அதில் வந்து விளக்கேற்றுறாங்க. எலுமிச்சை பழம் வந்து ராஜக்கனி. அந்த எலுமிச்சை பழம் முழுசாக இருக்கிற வரைக்கும் தான் அதுக்கு வந்து சக்தி. அதனால் அந்த ராஜக்கனியை வந்து நீங்கள் வெட்டும் போதே அதனுடைய உயிர்ப்பு தன்மை வந்து போயிடுது. நீங்கள் கோவிலுக்கு போனால் கூட முழு எலுமிச்சை பழத்தை தான் சுவாமி கிட்ட வைக்க சொல்லி கொடுக்கணும். அவங்க கொடுக்குற எலுமிச்சை பழத்தை கொண்டு வந்து நீங்கள் வீட்டில் வச்சு அது காஞ்சி சிறகானதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி அதை வந்து ஒரு செடியோ கால் படாத இடத்துல நம்ம போடணும். எலுமிச்சை பழத்தை வெட்டி அதுக்கு குங்குமம்லாம் தடவி அப்படி ரெண்டு பக்கம் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் கண்டிப்பாக வந்து செய்யவே கூடாது.
ஆனால் துர்க்கைக்கெல்லாம் வந்து லெமன்ல விளக்கேற்றுறாங்க.
கிடையாதுமா. அது வந்து அறியாமையினால் வந்து நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. அது வந்து ராஜகனி. நீங்கள் வந்து யார்கிட்ட பெரியவங்க கிட்ட போய் கேட்டாலும் அதை நீங்கள் வெட்டினாலுமே அதனுடைய உயிர்ப்பு தன்மை போயிடும். பூசணிக்காய் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அமாவாசையில் வந்து சுற்றி போடுறாங்க தெரியுமா, அதை வெட்டி அதுவும் வந்து ஒரு முக்கோண டைப்பில் வெட்டி அது உள்ளார குங்குமத்தை கொட்டி அதை அப்படியே குத்தி அதில் காசெல்லாம் போட்டு அப்படி பண்ணக்கூடாது. பூசணிக்காவுக்கும் எலுமிச்சை பழத்துக்கும் உயிர் தன்மை இருக்குது அதுக்கு. அதனால தான் அதை ஒரு காவு கொடுக்குறோம். ஆக்சுவலாக வந்து அது காவு கொடுக்கறதா தான் அர்த்தம். நம்ம சுற்றி போடும்போது அங்கே இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியை அது தனக்குள்ளார ஈர்த்து நம்ம வெளியில் போய் உடைக்கும் போது நம்ம வீட்டிலேருந்து அந்த நெகட்டிவ் எனர்ஜி போயிட்டதா அர்த்தம். அதுக்காக தான் நம்ம வந்து எலுமிச்சை பழமும் சரி பூசணிக்காவும் நம்ம சுற்றி போடுறோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் அதை வெட்டும் போதே அதுக்கு அங்கே வந்து உயிர்ப்பு போயிடுது. அதுக்கப்புறம் நீங்கள் அதை சுற்றி போடுறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதே மாதிரி பூசணிக்காவில் நீங்கள் வந்து குங்குமம் இந்த காசெல்லாம் வைக்கணுன்னே கிடையாது. ஒன்று வந்து நல்லது வந்து நம்ம சுற்றி போடுறதுல நமக்கு நல்லது. சுற்றி போட்டதுக்கப்புறம் அதை ஓரமாக எடுத்து போடுறது நாட்டுக்கு செய்கிற நல்லது. அதை கால்நடைகளுக்கு நீங்கள் தீவனமாக கொடுத்தாலோ இல்லை அதை எடுத்துகிட்டு போய் ஓரமாக போட்டாலோ அதில் வந்து அவ்வளோ ஒரு நன்மையை கிடக்கும். நீங்கள் நன்மையும் செஞ்சு அதிலே தீமையும் நீங்கள் செய்யும்போது அப்புறம் அங்கே எங்கேருந்து உங்களுக்கு நன்மை நடக்கும்? முழு பூசணிக்காவை தான் நம்ம வந்து கற்பூரம் வச்சு ஏற்றி உடைக்கணும். உடைச்ச உடனே அதை தூக்கி வச்சிடணும். அதுமாதிரி எலுமிச்சை பழமும் முழு எலுமிச்சை பழத்தை தான் நம்ம வீட்டில் வந்து தண்ணியில் போட்டு நம்ம வைப்போம். ஏன்னா அது வந்து சுற்றி இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் தனக்குள்ளார இழுத்துக்கிட்டு பாசிட்டிவ் எனர்ஜி அந்த இடத்துல கொடுக்கும். அதனால் நீங்கள் வந்து முழு எலுமிச்சை பழத்தை தான் நீங்கள் வந்து வீட்டில் வைக்கணுமே தவிர அதை வெட்டி அதுக்கு குங்குமம் தடவி அப்படிலாம் வைக்கக்கூடாது. அதை வந்து இந்த நிகழ்ச்சி மூலமாக நம்ம நேயர்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், இனி அந்த தவறை செய்யாதீங்க. அதுக்கப்புறம் தான் விளக்கு, நீங்கள் சொன்ன மாதிரி அதில் வந்து நம்ம நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு தான் நம்ம வந்து விளக்கேற்றணும். அது மாதிரி 2 திரிகள் போட்டு தான் நம்ம விளக்கேற்றணும். இதில் இன்னும் ஒரு டவுட் வரும், அதில் காசு போடணுமா, ஏலக்காய் கிராம்பு எல்லாம் போடலவா? அதெல்லாம் எதுவுமே போடக்கூடாது. அழகாக விளக்குக்கு வந்து ஒரு மஞ்சள் குங்குமம் வைத்து 2 திரி போட்டு நீங்கள் விளக்கேற்றினாலுமே போதுமானது. அதே மாதிரி இதில் இன்னொரு டவுட்டும் வரும், 2 விளக்கு ஏற்றணுமா, 4 விளக்கு ஏற்றணுமா, ஒரு விளக்கு ஏற்றணுமா அப்படின்றது ஒரு டவுட் வரும். இந்த நிகழ்ச்சி மூலமாக மக்களுக்கு சொல்கிறது, பெண்களுக்கு குறிப்பாக ஒரு ஒரு குடும்பத்துக்கும் ஒரு ஒரு வழிமுறைகள் இருக்கும். ஒருத்தர் வந்து ஒத்தப்படையாக எல்லாத்தையுமே அவங்க வந்து செய்வாங்க. இன்னொரு குடும்பத்தில் பார்த்திங்கன்னா எல்லாமே ரெட்டப்படையாக செய்வாங்க. அப்போ அந்த ஒத்தப்படையில் செய்யக்கூடியவங்க ஒரே ஒரு விளக்கு ஏற்றினா போதும். இரட்டை படையில் செய்யக்கூடிய அந்த குடும்ப வகையறா வந்து இரட்டை விளக்கு ஏற்றினா போதும். இதுலேயும் நம்ம மக்களுக்கு ஒரு டவுட் வரும், சாமி நாங்கள் வந்து வெளியில் வந்து 2 விளக்கு ஏற்றுறோம், இங்கே வந்து விளக்கு ஏற்றுறோம், அதை வந்து நம்ம கணக்கில் ஏற்றுக்கணும். வெளியில் நீங்கள் ஏற்றுறதுலாம் கணக்கே கிடையாது. நீங்கள் வாசப்படியில் 2 விளக்கும் ஏற்றலாம், 4 விளக்கும் ஏற்றலாம், 10 விளக்கும் ஏற்றலாம், 100 விளக்கு கூட ஏற்றலாம். ஆனால் சுவாமி அறையில் சுவாமிக்கு முன்னாடி நீங்கள் எத்தனை விளக்கு ஏற்றுறீங்க அதுதான் வந்து நமக்கு முக்கியமானது. இப்போ நம்ம வீட்டில் வாராகி வைத்து பூஜை செய்துட்டு இருப்பாங்க. அவங்க வந்து பஞ்சமியில் வந்து வாராகிக்கு வந்து பஞ்சமுக விளக்கேற்றுவாங்க. அது வந்து தப்பு கிடையாது. இப்போ நம்ம நான் சொன்ன சுக்கிர பூஜையிலே பார்த்தீங்கன்னா நம்ம மகாலட்சுமியை வைத்து மகாலட்சுமிக்கு ஒரு நெய் விளக்கு நம்ம ஏற்றி நெய் விளக்கு ஏற்றி வச்சு, இல்லை வந்து நல்லெண்ணெயே ஊற்றி நம்ம விளக்கேற்றி வச்சு நம்ம பூஜை செய்வோம். அது அந்த ஒரு நாள் தான்.
அதுக்கப்புறம் அன்றைக்கி அதை குளிர பண்ணி அதை நம்ம எடுத்து வச்சிருவோம். அதுமாதிரி வாராகிக்கு நம்ம பஞ்சமுக விளக்கு பஞ்சமி அன்னைக்கு நம்ம ஏற்றி பூஜை பண்ணுவோம். அதுவும் அந்த ஒரு நாள் தான். அது முடிஞ்ச உடனே நம்ம அதை எடுத்து வச்சிருவோம். ஆனால் எப்போவுமே நம்ம சுவாமிகிட்ட எரியக்கூடிய விளக்கு, ஏற்றக்கூடிய விளக்கு, அது அவங்கவுங்களுடைய பாரம்பரிய குடும்ப பாரம்பரியத்தின் முறைப்படி அவங்க ஏற்றினா போதுமானது.
ஓகே, ஸோ இந்த கன்ஃபியூஷன் இனிமேல் தேவையில்லை.
கண்டிப்பாக தேவையில்லை. இந்த விஷயத்த நமக்கு ஏன் வந்து எல்லாருமே சொல்கிறாங்கல்ல, நான் இவ்வளோ பண்ணுறேன், எனக்கு இது நடக்க மாட்டுது, அது நடக்க மாட்டுது அப்படின்னு சொல்கிறாங்க தெரியுமா? நம்ம செய்கிற விஷயத்த சரியாக நம்ம செய்தால் தானே அது நமக்கு நன்மை தரும். நீ ஏன் அதை தவறாக செய்யும்போது உனக்கு எப்படி அதில் நன்மை நடக்கும்? ஏன்னா இன்னைக்கு ஆன்மீகம் நிறைய அப்படியே பறந்து விரிந்து கிடக்கு. நிறைய பேர் ஆன்மீக தகவல் சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்லும்போது ஒரு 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 இதுக்குள்ளார எவ்வளோ விஷயம் போட முடியும்? அப்போ நிறைய போடும்போது மக்களுக்கு வந்து குழப்பம் வருது. அதனால தான் நான் சொல்கிறேன், நம்ம முன்னோர்கள் நமக்குன்னு சில பாரம்பரியம் வச்சுருப்பாங்க, வழிமுறைகள் வச்சுருப்பாங்க. அதுக்கு தான் நம்ம பெரியவங்க கிட்ட நம்ம எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கணும். நம்ம பாட்டி, நம்ம பாட்டியோட பாட்டிலாம் இருக்கும்போது நம்ம முதல்ல நம்ம குலதெய்வத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் செய்யக்கூடிய பூஜை முறைகளை பற்றி தெரிஞ்சுக்கணும். நம்ம பரம்பரையுடைய வழக்கங்கள் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். நாம் தெரிஞ்சுக்கிறதோட நம்ம குழந்தைகளுக்கும் நம்ம சொல்லி தரணும். அப்போ இதில் குழப்பம் வரத்துக்கு ஒன்றுமே கிடையாது. இது இது சொல்லி கொடுக்கறதுக்கும் ஆள் இல்லை, கேட்டுக்கிறதுக்கும் நமக்கு மனசு இல்லாதனால தான் யாரோ சொல்கிறத கேட்டு நம்ம குழம்பி போய் உட்காந்துக்கிட்டு இருக்கோம்.
நிச்சயமா. அதே மாதிரி இந்த சுவாமி படங்கள் வைக்கிறதுலையும் நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கு. சிலவங்க சொல்றாங்க முக்கியமான 4-5 படங்கள் இருந்தா போதும்னு சொல்றாங்க. சிலவங்க சொல்றாங்க நீங்க எந்த படங்கள் விருப்பப்படுறீங்களோ அவ்வளோ படங்கள் வைக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா அந்த படங்கள் வச்சு அதுக்கு நைவேத்தியம் வைக்கணும் அப்படின்றது சொல்றாங்க. இதுல எது சரியான முறை?
இதில் வேற வந்து ரொம்ப ருத்ரமான சுவாமியோட படங்கள் வைக்கக்கூடாது. அப்புறம் வந்து ரொம்ப சாஃப்டான சுவாமி. சாமியில் என்ன ருத்ரம் சாஃப்ட்டு? ஒரு சாமி வந்து இப்போ வந்து காளி வரானா, காளி வந்து ஒரு அசுரன் அழிக்கிறதுக்காக அவ எடுத்த அவதாரம். அதுக்காக அவளை நீ வீட்டில் வச்சு வழிபட்டா உடனே எல்லாமே இப்படி தான் இருக்கும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் அதாவது இறைவன் வந்து ஜோதி ஸ்வரூபம், சரிங்களா? அதிலிருந்து நாம் வந்து நமக்கு பிடித்தமான உருவத்தை வச்சு நம்ம வழிபட்டுட்டு இருக்கோம். அவங்கவுங்களுக்கு என்னென்ன உருவம் பிடிக்குமோ.
ஆனா வாராகியவே வந்து அப்படிதானே சொல்லுவாங்க, உக்ர தெய்வம் வீட்டுல வைக்க கூடாது இல்லையா?
ஆனால் வாராகி அப்படிலாம் கிடையாதுமா. எந்த தெய்வமுமே வந்து உக்ரமா ஆனால் எல்லாருக்குமே கெட்டது தான் செய்யும் அப்படின்னு கிடையாது. நீ கெடுதல் பண்ணால் உனக்கு கெடுதல் நடக்கும். நீ வழிபடுற முறையில தான் இருக்கு. எல்லா சுவாமியுமே நீங்கள் வைக்கலாம். எந்த சுவாமி நீங்கள் விருப்பப்படுறீங்களோ எல்லா சாமியோடைய படங்களுமே நீங்கள் வைக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நம்ம வீட்டில் நான் சொன்ன மாதிரி நம்ம வீட்டில் ஒரு சுவாமி படம் வைத்து விளக்கேற்றி பூஜை செய்துட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல தேவதைகள் வந்து வந்துட்டதா அர்த்தம். ஆனால் நம்ம என்ன பண்ணணும்னா, நான் சொன்ன மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது நம்ம பூஜை அறையில் விளக்கு கண்டிப்பாக ஏற்றணும். அதே மாதிரியே நெய்வேத்தியம் வந்து நான் சொன்ன மாதிரி பொங்கல் வைத்து அது வச்சு இது வச்சு தான் நம்ம பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. தேங்காய் உடச்சி வெத்தலை பாக்கு வச்சு சாம்பிராணி தூப தீபம் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் கல்கண்டோ பாலோ திராட்சையோ வெல்லமோ ஏதோ ஒன்று வைத்து நீங்கள் நைவேத்தியம் செய்தாலுமே போதுமானது. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா பெண்கள் தான் விளக்கேற்றணும், ஆண்கள் ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. விளக்கு யார் வேணாலும் ஏற்றலாம், எல்லாருக்குமானது தான் தெய்வம். இப்போ பெண்கள் சில நாட்கள் இருக்குது நமக்கு, அந்த மாதத்தில் ஒரு 3 நாள் 4 நம்ம வீட்டில் இல்லாத தருணத்தில் யார் ஏற்றுவா? இப்போ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குடும்பத் தலைவர் தான் ஏற்றணும். இப்போ அவங்க இல்லையா, நம்ம குழந்தைகளை ஏற்ற வைக்கணும். நம்ம குழந்தைகளுக்கு அதை சொல்லி கொடுக்குறோம். நம்ம குழந்தைகளை ஏற்ற வைக்கிறது இல்லாமல் அவங்களுக்கும் அதை சொல்லி கொடுக்குறோம். அதனால் நம்ம வந்து இப்போ எங்கேயோ ஒரு ஊருக்கு போகிறோம், ஒரு 10 நாள் நம்ம ஊருக்கு போகிறோம். இப்போ நம்ம வீட்டில் பூஜைகள் நம்ம பண்ண முடியாது. அப்போ போகும்போது நம்ம என்ன பண்ணணும்னா, தண்ணி வைத்துட்டு அதை பக்கத்தில் ஒரு வெல்லம் நம்ம வச்சு அதை மூடி வச்சுட்டு தான் நம்ம போகணும். அப்போ இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் நிறையா படங்கள் வச்சுட்டு எதுவுமே பண்ணாமல் இருந்தீங்கன்னா அது தப்பு.
இப்போ அதே மாதிரி இந்த பூஜை அறையில் விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்லும்போது காலை விளக்கேற்றவங்க எல்லாருமே கேட்கக்கூடிய சந்தேகம் என்ன அப்படின்னா, கட்டாயம் குளிச்சுட்டு தான் விளக்கேற்றணுமா அப்படின்னு கேட்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக குளிச்சுட்டு தான் விளக்கு ஏற்றணும். இப்போ வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க காலையில் எழுந்திரிச்சு அப்படியே போய் இப்போ வாசல் தெளித்து கோலம் போடுறது வந்து அதுவும் இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க, நான் வந்து குளிக்காமலே நம்ம வந்து வாசல் தெளித்து கோலம் போடலாம் அப்படிலாம் கிடையாதுமா. எப்போவுமே அதாவது பூஜை, அது பூஜை சம்பந்தமான விஷயங்கள், மங்களம் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நாம் குளிச்சுட்டு செய்யறது ரொம்ப நல்லது. காலையில் எழுந்திரிச்சோடனே முதல்ல நம்ம என்ன பண்ணணும், ப்ரெஷ் பண்ணணும், அப்புறம் தண்ணி குடிக்கணும், அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் நல்ல பழக்கங்கள். அந்த காலத்தில் நம்ம பெரியவங்க இப்போ எழுந்திரிச்சு பல்லு தேய்க்காமலே உட்கார்ந்த உடனே காஃபி கொண்டு போய் கொடுக்குறாங்க, அப்படியே காஃபி குடிக்கிறாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அது ஒழுக்க நெறிக்காக தான் இப்போ நம்ம இந்த பூஜை புனஸ்காரங்கள் இதெல்லாம் நம்ம கொண்டு வந்தது எதுக்குன்னா, நம்ம வாழ்க்கையில் நமக்கு வந்து ஒரு ஒழுக்க நெறிக்காக கொண்டு வந்தது தான்.
ஓகே, அதே மாதிரி இந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியமான விஷயம்?
குலதெய்வம் வந்து நிறைய பேருக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ஒரு பெண் திருமணமாகி வந்துட்டா நம்ம என்ன பண்ணுறோம், அந்த பெண்ணுக்கு அந்த பிறந்த வீட்டோடு இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறோம். கிடையாது. ஆணை விட பெண் தான் என்னை பொறுத்த வரைக்கும் உண்மையான வாரிசு. ஒரு பெண் 2 குடும்பங்களுக்கு பாலமாக இருந்து இந்த குடும்பத்துக்கும் இந்த குடும்பத்துக்கும் சேர்த்து வாரிசு கொடுக்குறார். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் பெண் பிள்ளை தான் வாரிசு. அதே மாதிரி ஒரு பெண் தான் பிறந்த வீட்டுடைய குலதெய்வத்தையும் விட்டு கொடுக்கக்கூடாது, அதுமாதிரி திருமணமாகி வரக்கூடிய குலதெய்வத்தையும் விட்டு கொடுக்கக்கூடாது. 2 குலதெய்வங்களையும் வழிபடணும். 2 குலதெய்வ கோயிலுக்குமே நம்ம குழந்தைகளை கூட்டிட்டு போகணும். ஏன்னா நம்ம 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 அந்த பெண்ணுடைய முன்னோர்களோட ஆசீர்வாதமும் குலதெய்வத்தோட ஆசீர்வாதமும் குழந்தைகளுக்கு வேணும்.
தகப்பனுடைய குலதெய்வம் முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் குழந்தைகளுக்கு வேணும். அதனால் 2 பேருடைய குலதெய்வ கோயிலுக்கு போகணும், 2 பேருடைய பாரம்பரியங்களையும் குழந்தைகளுக்கு சொல்லித்தரணும், 2 பேருடைய இதுவுமே நம்ம வந்து பின்பற்றணும்.
ஓகே. இப்போ அதே மாதிரி இந்த நிறைய பேர் வந்து இந்த குளங்கள், ஏரி இந்த மாதிரியான இடத்துக்கு நம்ம சாமி கும்பிட போகும்போது நம்மளுடைய உடைகளை அங்கேயே விட்டுட்டு வந்துடுறோம். இந்த மாதிரி பண்ணலாமா? இது சரியான முறை தானா சார்?
நல்ல கேள்வி நீங்கள் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக எந்த ஒரு புனித ஸ்தலங்களுக்கு போனாலும் எந்த ஒரு நீர்நிலைகள்லையும் நாம் வந்து நம்ம துணிகளை அவுத்து போட்டு வரவே கூடாது. அதை விட மகா பாவம் எதுவுமே கிடையாது. இந்த உலகத்துக்கு நீங்கள் செய்யக்கூடிய பாவமும் கிடையாது. பெரிய ஒரு மிகப்பெரிய பாவம் அது. அதே மாதிரி நீங்கள் புனித ஸ்தலங்களுக்கே இப்போ பொதுவாக நம்ம கோயிலுக்கு போனாலுமே என்ன பண்ணுவோன்னா அந்த குளத்தில் காலை நனைக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி எல்லா கோயிலுடைய குளத்தையும் நான் பாதுகாக்கிறேன்ற பேரில் பூட்டி வச்சிருக்காங்க. ஆனால் தான் எல்லா குளமும் வறண்டு போய் கிடக்குது. முதல்ல அந்த நீர் தொட்டு வணங்கணும். 3 தடவை நம்ம தலையில் வந்து எடுத்து தெளிச்சிக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம இறங்கி 3 தடவை தண்ணீர் எடுத்து நம்ம இப்படி விடணும். முதல்ல விடுறது வந்து தேவர்களுக்கு, அடுத்து வந்து நம்ம ரிஷிகளுக்கு, அடுத்து பித்ருக்களுக்கு அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நம்ம மூக்கை பிடிச்சிக்கிட்டு 3 தடவை நம்ம முங்கி எழணும். இதுதான் நம்ம புனித ஸ்தலங்களில் புனித நீராடுறதுக்கான முறைகள். இப்போ குளங்களில் நம்ம கோயிலில் இருக்கக்கூடிய குளங்களை ஃபஸ்ட்டு தண்ணீரை தொட்டு நம்ம தலையில் தெளிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம கால் நனைச்சி நம்ம உள்ளார போய் சுவாமி தரிசனம் பண்ணணும். இதுதான் முறைகள். ஆனால் இன்றைக்கி எங்கே எல்லா குளங்களும் மூடி இருக்கு, எல்லா குளங்களும் வறண்டு போய் கிடக்குது. நீங்கள் கடலில் போய் நீராடினாலும் சரி, குளங்களில் போய் நீராடினாலும் சரி, இன்றைக்கி வந்து நம்ம சதுரகிரியில் நம்ம பார்க்குறோம் எவ்வளோ துணிகளை அவுத்து போட்டு வராங்க. அது மாதிரி சனீஸ்வர பகவானோட கோயில் திருநள்ளாறுல இதெல்லாம் யார் வந்து சொன்னாங்கன்னே எனக்கு தெரியவே இல்லை.
திருநள்ளாறு.
அந்த நீர்நிலைகள் வந்து பெண், நம்ம வந்து எல்லா நீர்நிலைகளையும் கங்கா, யமுனா, சரஸ்வதி, காவேரின்னு ஒரு பெண்ணாக தான் நம்ம பாவிச்சு அதுக்கு பெண் பெயரை வைத்து தான் நம்ம தெய்வமாக வழிபடுறோம். அங்கே போய் நீங்கள் எப்படி துணியை அவுத்து போட்டு வருவீங்க? அதனால என்ன தீமைகள் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த துணி போய் அடைச்சிக்கிட்டு நீர்நிலைகள் வந்து தண்ணி நிறைய இடத்துக்கு தண்ணி போகாம ஆயிடுது. அதில் இருக்கக்கூடிய ஜீவராசிகள் வந்து இறந்து போகுது. நீ வந்து புண்ணியம் பண்ணுறதுக்கு போறியா, பாவம் பண்ணுறதுக்கு போறியா? அப்போ எந்த நீர் எந்த சாஸ்திரத்துலையுமே நீங்கள் வந்து புனித ஸ்தலங்களுக்கு போனால் உங்கள் துணியை வந்து அந்த தண்ணியில் வந்து அவுத்து போட்டு வரணும்னு நீங்கள் எங்கேயுமே சொல்லவே இல்லை. தயவு செய்து அந்த பாவத்தை இனி யாருமே பண்ணவே பண்ணாதீங்க.
நிச்சயமா மக்களுக்கு ஒரு தெளிவான புரிதல் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்றைய நிகழ்ச்சியில பூஜை அறையில நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும், பண்ணக்கூடாது அப்படின்றத பத்தி ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
ஹரஹர மகாதேவா.